தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமண தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒரு கிரகம் வக்ரகதி அடையிறது அப்படின்னா நம்ம இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கும் பொழுது அது பின்னோக்கி நகர்றதாக நம்ம பாவனை பண்ணிப்போம். ஆக்சுவலாக அது நகராது, முன்னோக்கி ஃபார்வர்ட் மோஷன் தான் இருக்கும். ஆனால் சூரியன் வந்து ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கிறதுனால அந்த கிரகம் பின்னோக்கி நகரும் சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதாவது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு இமேஜை ஏற்படுத்தும். இதுக்கு பேர் காணல் நீர் மாதிரி. அதாவது காணல் நீர் எப்படி இருக்கும் ஆனால் இருக்காது, அது மாதிரி இந்த கிரகம் வக்ரக கிரகம் பின்னோக்கி நகரும் ஆனால் நகராது. சூரியன் தான் முன்னாடி போகும். அதாவது ரிலேட்டிவ் மோஷன்னு ஃபிசிக்ஸில் சொல்லுவாங்க. நம்ம ட்ரெயினில் போகும்போது மற்ற பொருட்கள்லாம் பின்னாடி போகிற மாதிரி தோணும், ஆனால் அந்த பொருட்கள்லாம் அங்கேயே தான் இருக்கும். நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதுனால, ட்ரெயின் முன்னாடி போகிறதுனால அந்த இமேஜ் நமக்கு அந்த மாதிரி ஒரு பிரமை தோன்றும். அந்த மாதிரி இப்போ சூரியன் வந்து குரு இருக்கக்கூடிய ராசியிலேருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில், அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியான ரிஷபராசியிலிருந்து 5ஆம் ராசிங்கிறது வந்து கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிகள் வரை, மகரம் ராசிக்கு வரைக்கும் சூரியன் டிராவல் பண்ணுற காலம் வந்து, அதாவது ரிஷபராசியிலிருந்து 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு சூரியன் டிராவல் பண்ணுற காலம் வக்கர காலம்னு பேர். இந்த வக்கர காலத்தில் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர பெயர்ச்சி இந்த 2024வது வருடம் எப்பொழுது ஏற்படுகின்றதுன்னு பார்க்க போகிறோம். குரு வக்ர பெயர்ச்சியானது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் நாள், அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி ராத்திரி, அக்டோபர் 10ஆம் தேதி விடியற்காலை 12:30 மணி வாக்கில், 12:30லேருந்து 1 மணி வாக்கில் குரு வக்ரகதி அடைகிறாரு. அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா குரோதி வருடம் தை மாதம் 22ஆம் நாள் வரை, அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி விடியற்காலை வரை குரு வக்ரமாக இருப்பார். அதுக்கப்புறமா பிப்ரவரி 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த குரு வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசிலே நடக்கிறது. ரிஷபராசிலே அவர் பின்னோக்கி நகர்றார். ரொம்ப நேரம்லாம் ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் ட்ராவல் பண்ணல. அதாவது குரு வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசியில மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்திலேருந்து வக்ரம் பின்னோக்கி நகர்ந்து ரோகிணி 3ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை குருவுடைய வக்ர பெயர்ச்சி இருக்கும். அந்த குரு வக்ர பெயர்ச்சி ரோகிணி 3ஆம் பாதத்தில் வரும்பொழுது பிப்ரவரி 4ஆம் தேதி அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் முன்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். பொதுவாக குரு பகவான் எப்பொழுதுமே எல்லா ராசிக்கும் பின் யோகத்தில் தான் பின்னாடி, அதாவது ஒரு வருஷம் அவர் ஒரு வருஷத்துல ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாருன்னா பின்னாடி 4 மாதங்கள் இல்லை 5 மாதங்கள் மட்டும்தான் அவர் வந்து நல்ல பலனை கொடுப்பாரு. அதாவது அந்த ராசிக்கு போனால் என்ன பலனை கொடுக்கணுமோ அதை முழுமையாக அனுபவிக்கிறது வந்து அந்த கடைசி 5 மாசத்துக்கு தான். ஆனால் முதல் 6 மாதங்கள் 7 மாதங்கள் வந்து அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்துவார். அதாவது உங்களுக்கு பணம் வரா மாதிரி சிம்டம்ஸை கிரியேட் பண்ணுவார். ஆனால் பணம் வர்றது எப்போன்னு பார்த்தா குரு வந்து அந்த ராசியில வந்து கடைசி 4 மாதங்கள் 5 மாதங்கள் இருக்க காலத்துல தான் பண வரவை ஏற்படுத்துவார். இப்போ இந்த காலகட்டத்தில், அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி ராத்திரியிலேருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் குரு வக்கர காலத்துல சனி வக்கரமும் இருப்பார். இந்த சனி வக்கரத்தின் பயன்பாட்டையும் நம்ம எடுத்துக்கணும், கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா குரு வக்கரம் சனி வக்கரம் இரண்டு முக்கிய கிரகங்கள் வக்கரகதி அடையும் பொழுது எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய பலன்கள்லாம் எதிர்மறை பலன்களாக மாறுபடும். ஏன்னா ஒரு வக்கர கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும், 2 வக்கர கிரகம் 2 விதமான கெடுதலை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு லாபமாக முடிகிற வகையில் தான் இருக்கும். ஸோ எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி வரை குரு வக்கர காலத்தில் சனி வக்கரமாக இருப்பார் நவம்பர் 14ஆம் தேதி வரைக்கும். பொதுவாக இந்த நவம்பர் 14ஆம் தேதிக்கு மேலே சனியுடைய மீனராசிக்கு வந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை கொடுக்க துவங்கி விடுவார். ஸோ அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். அதனால் இந்த வக்கர பயிற்சியினால் பலனடையக்கூடிய ராசிகள் யார் யாரு, அவர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான வக்ர பலன்களை ஆராய்வோம். துலாம் ராசி. அன்பார்ந்த துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட நற்பலன்களை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, புதிய நண்பர்களின் அறிமுகத்தின் காரணமாக உங்களுக்கு நற்பலன்கள், கௌரவம், மதிப்பு, மரியாதை உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஏற்கனவே இப்போ ரீசெண்டாக தான் சார் எனக்கு ப்ரமோஷன் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படும். இது நாள் வரைக்கும் கிடைக்காத அங்கீகாரம் கிடைப்பதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அதிகம் தென்படக்கூடிய யோகம். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு 4 மாதத்துக்குள்ளார உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தார் யாராவது ஒருத்தருக்கோ திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். பண வருமானத்துக்கு குறைவு இருக்காது. கடந்த ஒரு 2 வருஷமாக 3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ட்ரபுள் இருந்திருக்கும். ஆனால் இப்போது வரக்கூடிய காலங்களில் அந்த ட்ரபிள்ஸ்லாம் குறைஞ்சு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நண்பர்கள் மூலமாக சில இடங்களில் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். அதாவது வேலையில் மாற்றம் ஏற்படும், வீட்டில் மாற்றம் ஏற்படும், உடன்பிறப்புகளிடம் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களை ஏளனமாக பேசியிருப்பாங்க, உங்களுக்கு மரியாதை கிடைக்காம இருந்திருக்கும், பண வருமானத்தில் தொய்வு இருந்திருக்கும், உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு சில பேர் வெளியில் போயிருப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. அதாவது பிரிந்த நண்பர்கள் மீண்டும் ஒன்று கூடுவதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. இதில் அஃபீஷியலாக மட்டும் இல்லைங்க, பர்சனலாகவும் சரி. சரி, திருமண வயசில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம், இளம் வயது ஆண் பெண்களுக்கெல்லாம் திருமண வேலைவாய்ப்பு, திருமணம் சார்ந்த வேலைவாய்ப்பு, வேலை சார்ந்த திருமணம், அதாவது அஃபீஷியலாக உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு புதிய நபரை அறிமுகப்படுத்துவாங்க. அந்த நபர் மேலே உங்களுக்கு தனிப்பட்ட பிரியம் அதிகரிக்கிறதுனால அதை உங்கள் வீட்டில் பேசி அவங்க வீட்டில் பேசி திருமணத்தை நிச்சயிக்கிறதுக்குண்டான யோகம் ஏற்படும். லவ் சக்ஸஸ் ஆகுங்க. சிம்பிளாக சொல்லணும்னா இப்படிப்பட்ட யோகமான காலகட்டம் இந்த குரு வக்ரம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரி குரு, அவர் 8ஆம் இடத்துல போய் மறையிறது ஒரு நல்ல விஷயம். அந்த இடத்துல வக்கரகதி அடையிறதுங்கிறது வந்து பின்னோக்கி வரா மாதிரி, பின்னோக்கி வந்தாருன்னா உங்கள் ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களை நீங்கள் மேலும் மேலும் அழகுபடுத்திப்பீங்க. உங்ககிட்ட ஒரு தனி புத்துணர்ச்சியை பார்க்க முடியும். உங்ககிட்ட you will elevate yourself. உங்களை வந்து ஒரு லெவல் மேலே ஏற்றி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் அவ்வளோ இருக்கும். இத்தனை நாளாக வந்து பழைய சட்டை போட்டு தெரிஞ்சிட்டு இருந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு வக்கர பயிற்சியிலேருந்து என்ன உங்கள்கிட்ட டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு உங்களை பார்த்தாலே ஒரு அழகு மிளிரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். பழைய சட்டுலேருந்து புது ஷர்ட்டுக்கு மாறுவீங்க. அதே சமயம் இத்தனை நாளாக ஹவாய் செப்பல் நடந்துட்டு இருந்தவங்க, அதாவது சாதாரணமாக இருப்பீங்க. You will not be, அதாவது நீங்கள் வந்து படாடோபமாக இருக்க மாட்டீங்க. இப்போ அந்த படாடோபத்தையும் காமிப்பீங்க. அதே சமயம் உங்ககிட்ட அந்த ஒரு கம்பீரத்தையும் காண்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களிடம் நல்ல மாற்றம் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த குரு வக்கர பயிற்சி இருக்க போகிறது. உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் மாமனார் வீட்டில் மரியாதையே இல்லை, ஆனால் இப்போ மரியாதை கொடுப்பாங்க. மாப்பிள்ளை வாங்க, அதாவது கல்யாணம் ஆன புதுசில் கொடுக்க வேண்டிய மரியாதையை ஒரு 10 வருஷம் கழிச்சு கொடுப்பாங்க. என்னாச்சு உங்களுக்கு? நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நீங்கள் கேட்பீங்க, என்னம்மா உங்கள் வீட்டில் எல்லாரும் என்ன இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, என்னாச்சு அப்படின்ட்டு. அதுக்கு உங்கள் ஒய்ஃப் ஆஸ் யூஷுவல் கிண்டலாக சொல்லிட்டு போவாங்க, அது வேறு விஷயம். அதாவது இழந்த மரியாதையை மீட்டெடுக்கக்கூடிய நாட்களாக இந்த குரு வக்ர பெயர்ச்சி ஏற்படும். இதில் 5ஆம் இடத்துல இருக்கிற சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதன் மூலமாக குழந்தைகள் உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போகிறது. சனி பெயர்ச்சி ஏற்பட்டால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை இப்போ சனி கொடுக்க போறார். நவம்பர் 14லேருந்து கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும், வெளிநாட்டு தொடர்புகள் லாபத்தை ஏற்படுத்தும், புதிய தொழில் துவங்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். நீங்க சுய முயற்சியில வெற்றி அடையக்கூடிய நாட்களாக குரு வக்கர பயிற்சி இருக்க போகிறது.
இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். இதற்கு என்ன பரிகாரம் பண்ண எங்களுக்கு மேலும் நற்பலன்கள் ஏற்படும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அம்பாள் வழிபாடு பண்ணணும். துர்க்கை வழிபாடு, துர்கா சப்தஸ்லோகி, சிம்ம வாகனத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையை வணங்கி வர வேண்டும். அதாவது இப்போ நீங்கள் கம்பீரமாக உட்கார வேண்டிய டைம். அதனால் சிம்ம வாகனத்தில் இருக்கக்கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய அம்பிகையை வழிபடுங்கள், அம்பாளை வழிபடுங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான தலைமை பண்பையும் கொடுத்து உங்களுக்கு மரியாதையை பெற்றுக் கொடுப்பாள் அந்த அன்னை. இந்த குரு வக்ர பெயர்ச்சியின் காலகட்டத்தில் மக்கள் அனைவரும் நற்பலன்கள் அடைய வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய முதல் பிரார்த்தனையாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த குரு வக்ர காலம், அதாவது அக்டோபர் 9 முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டம் அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு ராஜயோகத்தை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.